ஒரு தனித்த தைரியம் உண்டு புலி தனிச்சுதான் வேட்டையாடுன்ற மாதிரி இந்த தேர்தலையும் நாங்க தனிச்சு நிக்கிறோம் ஆனா நம்ம பண்ணிருக்கிற போற என்னன்னா இதுக்கு பின்னாடி திமுக அலுவலக திமுக அலுவலகத்துக்கு முன்னாடியே மேடையை போட்டு வெச்சு செய்யக்கூடிய ஆட்கள் தான் இருக்க முடியும் நான் வரும்போது ஒரு பதாகை பார்த்தேன் நாற்பதுக்கு நாற்பது என்று எழுதப்பட்டிருந்தது திமுக போஸ்டர்ல பார்த்தேன் தவறு இன்னும் கூடுதலா எடுத்துக்கோங்க நாப்பதுக்கு அறுபத்தி ஒண்ணு இது வரைக்கும் அறுபத்தி ஒண்ணு அது இதுவரைக்கும் அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு பேர் செத்து போயிருக்காங்க கள்ளக்குறிச்சியில நீங்க என்ன செய்யணும் நாப்பதுக்கு அறுபத்தி அஞ்சுன்னு போட்டு போயிருக்கோம் இந்த இடத்தை மறையாடைக்குரிய அன்னையூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்று போனார்களையான இன்னொரு சாராய வியாபாரி அதிகமாக தோன்றுவார் நான் அவரை சொன்னேன் இன்னொருத்தர் வருவார் அப்படின்னு சொல்றேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா இருந்த ஆட்சி காலத்துல தான் ஒருத்தர் பாடிட்டு இருந்தார் கைது சீரைக்கு அஞ்ச ஆட்டம் காசுக்கு விலை போக மாட்டோம் ஆமா அவர் பாடிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் ஊரு கூறு சாராயம் தள்ளாடுது தமிழகம் ஊத்தி கொடுத்த உத்தமிக்க போயசுல உல்லாசம் உண்மையிலேயே அந்த அண்ணனை காணும் எங்க ஊர்ல எல்லாம் போஸ்ட் அடிச்சு ஒட்டிருக்கோம் உண்மையிலேயே இப்ப என்ன எழுதணும் இப்ப என்ன எழுதணும் ஊத்தி கொடுப்பது யார் இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க என்று சொல்லி அவர்களுக்காக ஒரு சங்கம் எழுப்பியாவது நான் போராடுவேன் என்று பேசின அந்த அம்மா மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் இப்ப எங்க போனாங்க அண்ணா ஒருத்தருக்கு இந்த செய்தி தெரியல தெரிஞ்சிருந்தா கொந்தடிச்சு எழுந்திருப்பார் நான் பேர் சொல்ல விரும்பல அப்ப இங்க மதுவால இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் சமூக நீதி சமூக நீதி என்று பேசிக்கொண்டிருந்த இவர்கள் மத்தியில் தான் சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கு என்ன மாறிடுச்சு தமிழகம் பெண்களுக்கு வரும் ஆயிரம் ரூபாய் காசு என்று சொல்லி வாக்கு வெற்றி பெற்று அது வெற்றி ஆகிவிட்டது என்று கனவு கோட்டை கட்டி வாழ்றாங்க நானும் அப்படித்தானே வெறும் ஆயிரம் ரூபாய் காசு இந்த லிப்ஸ்டிக் போட்டு ஒரு பஸ் போகுது பாத்தீங்களா அதுல இலவச பேருந்துக்கு இவ்வளவுதானே ஓட்டு போட்டோம் இன்றைக்கு கல்வி இன்றைக்கு மருத்துவம் இன்றைய சாதிய கணக்கெடுப்பு இன்றைக்கு இடஒதுக்கீடு இன்றைக்கு நமக்கான அடிப்படை வசதிகள் என்னைக்கு தேடி இருக்கோம் நாம தேடி இருந்தா ஒழுங்கான சாலை கிடைச்சிருக்கும் நல்ல கல்வி கிடைச்சிருக்கும் பெண்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும் நல்ல பாதுகாப்பு கிடைச்சிருக்கும் இது எது ஒன்றையாவது உறுதி செய்திருக்கிறாங்களா இந்த விக்ரவாண்டி தேர்தல் தொடங்கினதுல இருந்து எங்க அண்ணன் கேட்டுட்டு இருக்கிறாங்க சாராயம் குடிச்ச சத்தம் உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிங்களே விவசாயிகளுக்கு இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கீங்களா உடனே இன்னைக்கு சொல்றாங்க கொள்முதல் விலையில கூடுதலாக ஆதரவு விலையாக சாதாரண நெல்லுக்கு நூத்தி அஞ்சு ரூபாயும் எது இது குடிச்சு சத்த பத்து லட்சம் தருவாங்கன்னு நினைக்கிறேன் பண்ண பேசின பிறகு குவிண்டாலுக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் இன்னும் கூடுதலாக

என்றால் இது ஒரு நாடகம் மற்ற மாநிலத்தால முடியுது உங்களால முடியுங்கன்னா நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேரடி அடிமை என்பதை ஒத்துக்கொள்ளும் மீண்டும் இந்த கட்சிகளுக்கு தான் வாக்கு பார்க்க தயாராத்தீங்களா சொல்லுங்க நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்த அம்பது ஆண்டு காலத்தில் முப்பத்தைந்து ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது முப்பது ஆண்டுகளுக்கு மேல அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து பசி இல்லாமல் இருக்கிறீங்களா படித்த உடனே வேலை கிடைச்சிருதா நல்ல கல்வி கிடைச்சிருதா தூய மருத்துவம் கிடைச்சிருதா சரியான சாலையில பயணிக்கிறீங்களா எது கிடைத்து விட்டது மீண்டும் மீண்டும் எதற்கு இவர்களுக்கு வாக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு நீங்க படுத்துற பாடு பாருங்க ஒரு வெந்தது வேகாததெல்லாம் வந்து என்ன பேச தெரியுமா இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டா பேரல் வாங்கி போட்டுக்கிறீங்க அதுக்கு முன்னாடி என்ன குளிக்காம போகாம அப்படியே கடந்தமா நாங்க அப்படியே கடந்தமா சாப்பிடவே என்ன ஒண்ணுமே இல்லாம கடந்தமா போட்டுக்க உடை இல்லாம கடந்தமா இவர்கள் வந்து அதிகாரத்தை கொடுத்தாங்களா இந்த ஆயிரம் ரூபாய் அம்மா பேசுது இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கித்தான் குடும்ப இந்த உணர்வு போட்ட பிறகு தலைவியாக உணர்றேன் இந்த ஆயிரம் ரூபாயை இந்த ரூபாய் என்பது என் தன்மானம் எது தன்மானம் ஒருவர் கொடுப்பதும் அதை பெறுவதும் நான் உழைப்பது தன்மானம் அப்படிப்பட்ட உழைப்பின் அடையாளம் தான் உங்கள் முன்னால் நாங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் நாங்களும் பதிமூணு வருஷம் பேசும்போது நல்லா கேட்டுட்டு போறீங்க நல்லா பேசுறீங்க சிறப்பா பேசுறீங்க இன்னைக்கு கூட ஒரு உணவகத்துல சாப்பிட்டு ஒரு காவல் உதவி ஆய்வாளர் எஸ்ஐ வந்தார் நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுக்கு நான் தான் காசு கொடுப்பேன் அந்த அளவுக்கு பேசுறீங்க கேட்கறீங்க நாங்கள் பேசுவதை நல்ல கருத்துக்கள் எடுத்து சொல்வதை உங்களால் உணர முடிகிறது ஆனால் ஏன் வாழ்க்கையில் அதை வழி நடத்த தவறுகிறீர்கள் என்பதுதான் கேள்வி இவங்க வந்தா பாதுகாப்பு தருவாங்களா கள்ள சாராய் விற்கிறது அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாதா அவங்க பிள்ளைங்க மேல சத்தியம் சொல்ல சொல்லுங்க திக்கலைன்னா கூட்டு ஏன் நேத்து சரியா வருமானம் வரலையே என்ன காரணம் கலெக்ஷன் சரியா வரலையான்னு கேக்குற காலத்தில் இருப்பேன் இங்கே இருக்காய்ங்க அது வந்து அது வந்து ஸ்டாடின் ஐயா நடத்துற கடை ஸ்டாடின் ஐயா நடத்துற கடை அதுக்கப்புறம் அவங்க தெரியாம அவங்க கவுன்சிலர் வார்டு மெம்பெர்த்தம் நடத்துற கடைனால தான் பரியாதைக்குரிய கண்ணுக்குட்டி அவர்களால் அங்க இருக்க முடியவர்களுக்கு எல்லாம் பார்த்து வச்சோம் ஒருத்தர் டிக்டாக்ல வந்து ஒரு தம்பி எழுதுறான் ஒரு பாக்கெட் சாராயத்தை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஊர்ல இருக்கிற குடிச்சு பத்து லட்சம் கிடைக்குது நீ எப்ப சாவேன்னு நிலைமை அப்படி ஆகிபோச்சு நிலைமை இந்த கைது செஞ்சுட்டு போய் தமிழக மீனவர்களை அரைச்சி வச்சிருக்கேன் அதை பத்தி பேசுவதற்கு நாதி கிடையாது அந்த குடும்பம் அவர்கள் எப்போது மீண்டு வருகிறார்களோ அது வரைக்கும் பசியும் பட்டினி கிடக்கும் கடலுக்கு மீன் பிடிக்க போனது அவங்களை பார்க்கவோ அவர்களுக்கு இழப்பீட்டு தொகை வழங்கவோ ஒரு நாதியும் கிடையாது ஒரு நாளைக்கு உங்களுக்கு நூத்தி ஐம்பது இருந்து இருநூறு ரூபாய் தருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் என்று பேசுவாங்க நல்ல சாராயம் விற்கிறதே சட்டப்படி குற்றம் நல்ல சாராயம் விற்கிறவங்க போய் நல்ல சாராயத்தை பத்தி கேட்டாலும் ஒண்ணும் தெரியாதுங்க நல்ல சாராயத்தை பத்தி கேட்டாலும் ஒண்ணு தெரியாது சாராய வியாபாரத்தை நாட்டை கொடுத்து நமக்கு என்னங்க பகுமானம் பகுமானம் என்னன்னு கேட்கிறேன் ஒரு விவசாயி நாட்டை ஆள வேண்டும் இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் நாட்டை ஆள வேண்டும் இந்த நிலத்தை வளர்த்தி பாதுகாக்கிறவர்கள் நாட்டை ஆள வேண்டும் அப்படிப்பட்ட பிள்ளைகள் எளிய பிள்ளைகள் இளைய தலைமுறை பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் உங்களை தேடி வந்து நஞ்ச ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை அமைக்க ஒரு நாள் நிற்கிறோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்